சிவா. 4/2/25 செவ்வாய்க்கிழமை இரவு, முன்னிரவு ஒரு 8 மணி. வைத்தீஸ்வரன் கோயில் புள்ளிருக்கு வேளூர் ஆலயம். இது முகப்பு பகுதி. அந்த முதல் ராஜகோபுரம் வரும் வரை மேற்கு அதாவது மேற்கு நோக்கிய ஆலயம். இந்த முதல் சன்னதி வருமளவும் இருபுறமும் கடைகள் வாடகைக்கு விடப்பட்டிருக்கின்றன. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. கிட்டத்தட்ட ஒரு 150 அடி இருக்கும் என்று நினைக்கிறேன் இந்த முதல் ராஜகோபுரத்திற்கும் முகப்பு அந்த வளைவுக்கும். ராஜகோபுரம் முகப்பு பகுதி ராஜகோபுரத்திற்கு கீழ் நிற்கிறேன். ஒரு அழகிய தோற்றம். அடுத்து ஒரு கோபுரத்துக்கு இடையிலே ஒரு பெரிய மண்டபம் மிகவும் சீர்கெட்டிருந்தது. சென்ற குடமுழுக்கின் போது மிகவும் அற்புதமாக அமைத்திருக்கிறார்கள், மிகவும் சிறப்பாக செப்பனிட்டிருக்கிறார்கள். அதெல்லாம் பாராட்டுக்கு உரியது. வரிசையாக குழல் விளக்குகள் ஒரு பக்கம் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இருந்தாலும் ஒரு இருண்ட பகுதியாகவே தோற்றமளிக்கிறது. அன்பர்களும் கவனிக்க வேண்டும். இது தருமபுரம் ஆதீன நேரடி நிர்வாகத்தில் உள்ள ஆலயம். இந்த பகுதியிலே இன்னும் அதிகமாக வெளிச்சம் ஏற்படுத்த வேண்டும். ஒரு பகுதியில் இங்கே குழல் விளக்குகள் முற்றிலும் எரியாமல் இருக்கின்றன, அதன் காரணமாகவும் இருக்கலாம். இருந்தாலும் இந்த பகுதியில் உட்பகுதியிலையும் கொஞ்சம் விளக்கு போட வேண்டும். இந்த உள்பகுதியெல்லாம் இருளாக இருக்கிறது. மக்கள் எல்லாம் அமர்ந்து வழிபட்டு செல்லக்கூடிய இடம். பகலில் பார்த்தால் இந்த பகுதியிலே திருமணங்கள் எல்லாம் நடத்தப்பெறும். அதனால் இங்கே ஒளி விளக்குகள் இன்னும் அதிகமாக அமைக்க வேண்டும். இந்த பாருங்கள், ராஜகோபுரத்திற்கு அடுத்து உள்ள பகுதி ஒரே இருண்ட பகுதியாக இருக்கிறது. சிவாய நம. பகுதியிலே கீழே ஒரு கருங்கல் உடைந்திருக்கிறது. உடனடியாக மாற்றி செப்பனிட வேண்டும். நிறைய பேர் தடுக்கி விழ ஏதுவாகும். அதுவும் முதியோர்களுக்கு இது பெரிய கேடு விளைவிக்கும். நிர்வாகம் செய்ய வேண்டும். உடனடியாக இந்த கல்லை மாற்றிவிட்டு வேறு கல் பதிக்க வேண்டும். இது ரெண்டாவது ராஜகோபுரத்தை கீழே நிற்கிறேன். அதன் இடைவெளி அந்த பகுதி கடந்து வந்து இருண்ட பகுதி. இது மிகவும் அடுத்து சிறப்பாக இருக்கிறது. அங்கே தெரிவது ஐம்பிகை சன்னதி. சிவாய்.